காவேரி விஜய் ரெண்டு பேருமே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராரு கிருஷ்ணா. வந்த உடனே உட்காந்துட்டு இருக்காரு. என்ன பிரதர் காஃபிலாம் குடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அப்படியே அமைதியாக இருக்காரு. என்ன பிரதர் கேள்விலாம் கேட்குறா, எதுவுமே பேசவே மாட்டீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ குடிச்சேன் குடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் உங்களுக்கு சொத்து கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதாவது அந்த பகுதி வந்து மொத்தமே 6ஆ போட போகிறோம், ஓகேவா? எங்கள் அத்தைக்கு ஒன்று, காவேரிக்கு ஒன்று, கங்காவுக்கு ஒன்று, எல்லாருக்குமே ஒன்று ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு பகுதி நான் தரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கிருஷ்ணாவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. என்னது ஒரு பகுதி தரீங்களா? அது எப்படி? மொத்த அந்த வீடை 2ஆ போடணும். அந்த ஒரு பகுதியில் நீங்கள் அதாவது 6 பேர் பிரித்து எடுத்துக்கோங்க, எனக்கு தெரியாது, ஆனால் பாதி சொத்து எனக்கு வந்தாகணும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறாரு. அது எப்படி தர முடியும்? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அந்த வீட்டு மேலே எவ்வளோ லோன் போச்சு தெரியுமா? அந்த வீடை யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் ஒட்டினாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? எங்கள் கையில் இருக்க நகையெல்லாம் விற்று தான் அந்த வீட்டை நாங்கள் காப்பாற்றணும். அப்போல்லாம் நீ வரல, இப்போ சொத்து மட்டும் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஏய் காவேரி பேசாத, அமைதியாரு, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கொடுக்க முடியாது. நாங்கள் என்ன தரமோ அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. நீங்கள் மட்டும் கேஸ் போய் போட்டிங்கன்னா ரொம்ப நாள் இழுக்கும். அது வரைக்கும் உங்களெல்லாம் இங்கே நாங்கள் வச்சுக்க முடியாது. அதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம். எதுவாக இருந்தாலும் யோசிச்சு ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வராரு. வந்தவொடனே அவங்க அம்மா பார்க்குறாங்க, அவங்க தங்கச்சி பார்க்குறாங்க. என்ன விஜய் ஏதோ உங்ககிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு கிருஷ்ணா கிட்ட கேட்குறாங்க. ஆமாம்மா பேசிட்டு தான் இருந்தார். அவரு அந்த வீட்டை 2ஆ போட மாட்டாராம், ஒரே ஒரு பகுதி மட்டும் தருவேன்னு சொல்கிறாருமா அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறாரு. டேய் பரவாயில்லடா, கொடுக்குற வரைக்கும் கொடுத்துட்டு கொடுக்கட்டும், நம்ம வாங்கிட்டு போயிடலாம்டா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க? ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சிருக்கோம், அதுவும் உன் வீட்டுக்காரர் செத்ததுனால காசு இல்லாமல் தானே கடன் வாங்கணும். இப்போ கொஞ்சமாக சொத்து வாங்கிக்கல வா என்று சொல்கிற, அப்படிலாம் முடியாதுமா, பாதி சொத்து வந்து தான் ஆகணும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறாரு. அண்ணா நீ ஏன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இங்கே இருக்க எனக்கு பிடிக்கவே இல்லைண்ணே, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, நம்ம வேற எங்கேயாவது போயிடலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. ஆமாடா, நம்ம என்னடா சண்டை போடவாடா வந்தோம், ஏன்டா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அவங்க ஏதாவது கொடுக்கறத நம்ம வாங்கிட்டு போயிடலாம்டா அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாம் அந்த இடத்துல இருந்திருந்தா அது கூட நம்ம யாருக்கும் தரமாட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா உன் பேச்சில் கேட்க முடியாது, பாதி சொத்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிருஷ்ணா போகிறாரு. அப்படியே உள்ளே போகிறாங்க அவங்க சித்தி. அங்கே கங்கா சாரதா எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஏய் யாரடி அக்கான்னு கூப்பிடுற? உன் கூட வேணா பிறந்தேன், இன்னொரு வாட்டி அக்கா அக்கான்னு கூப்பிட்டா அவ்வளோதான் நீ. ஆமாம் நீ பேசுறதுலாம் பார்த்தா ஏதோ எங்கள் ஊர்க்காரங்க மாதிரி இருக்கு, நீயா போயிட்டு வெளிநாட்டில் இருந்த, உன்னை பார்த்தா வெளிநாட்டில் இருந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லைக்கா இங்கே பக்கத்தில் தேனியில் தான் இருந்தேன். ஓ தேனியா, நான் திண்டுக்கல், நீ தேனி. அந்த ஆளுக்கு என்ன ரசனையும் உன்னை போய் பிடிச்சிருக்கு பாரு. அழகாக கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கான், குரங்கு மாதிரி உன்னை போய் பிடிச்சி வச்சிருக்காரு. ஐயோ ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னடி அழகு நீ, அழகும் கிடையாது ஒன்றும் கிடையாது, சுமாராக தான் இருக்கா, என்ன நானாவது பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
சொன்னோடனே அங்கே அதுக்குள்ளே பாட்டி வராங்க. எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க? ஐயோ பாட்டி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, யாரும் கத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்கா அடக்குறாங்க. அதே மாதிரி காவேரி சொல்கிறாங்க, அம்மா இங்கே கத்திட்டு இருக்காத மாதிரி தான் வீடா இது அப்படின்னு சொல்லிட்டு. சரிடி சரிடி நான் கத்தலடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாருமா புரிஞ்சுக்கோ சரியா, அவங்கள போய் அழகு இல்லை இதெல்லாம் ஏம்மா பேசிகிட்டு இருக்க, அம்மா நீ பேசுறதுலாம் ரொம்ப தப்பாக இருக்குமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படி தாண்டி அவளை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி சூப்பராக பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்து விஜய் வந்து அந்த பாட்டை காதில் வச்சு கேட்குறாரு, என்னடி குத்துப்பாட்டு கேட்டுட்டு இருக்க, ஒரு மாதிரி மெலோடியாக கேளுடி அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ குத்துப்பாட்டுக்கு தான் உங்களோட புள்ள ரியாக்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம், என்ன இந்த பாட்டு கேட்கும்போது வயிற்றுல மூமெண்ட் எல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு விஜய் அப்படி தொட்டு பார்க்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சூப்பர் சூப்பர், நீ அப்படியே கேளு காவேரி பாட்டை.